வெள்ளை சர்க்கரைக்கு மாற்று இன்னைக்கு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். அது என்ன மாற்றா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குது. அதை பயன்படுத்திட்டு இன்னைக்கு மார்க்கெட்ல ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் அல்லது வந்து சுகர் ஃப்ரீ அப்படின்னு ஏகப்பட்டது வந்துருச்சு. ஆனா அதையெல்லாம் விட வெள்ளை சர்க்கரைக்கு ஒரு அற்புதமான மாற்று எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி தான். இந்த பனை வெல்லம் மற்றும் என்கின்ற அந்த கருப்பட்டியில கிடைக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது நேரடியாக பனை மரத்தினுடைய பாலிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு இனிப்பு அப்படிங்கிறதுனால பனை பொருட்கள் குறிப்பாக நொங்கு சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டும் இந்த பனை வெல்லத்துக்கும் நமக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமாக இருப்பவர்கள், டீஹைட்ரேஷன் ஆகிறது, அனீமியா ரத்த சோகை நோய் இருப்பவர்கள், குறிப்பாக பிரெக்னன்சி டைம்ல என்ன சர்க்கரை சேர்க்கலாம்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கருப்பட்டி அற்புதமான ஒரு மாற்று. சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு சர்க்கரை சேர்க்கலாமான்னு கேட்டீங்களா, நீங்க பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி சேர்க்கலாம். மூட்டு மற்றும் எலும்பு சம்பந்தமான நோயாளிகள் வந்து கருப்பட்டி தினமும் உணவுல பயன்படுத்தினா அதுல இருக்கக்கூடிய கால்சியம் மூட்டை வலுவாக்க பயன்படுகின்றது. இரும்பு சத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அனீமியா இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் பத்துக்கு கீழே இருந்ததுன்னா கருப்பட்டி நீங்க பயன்படுத்தலாம். அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், பனை வெல்லத்துல பொட்டாசியம் தேவையான அளவுக்கு இருக்கின்றது. இது இருதயத்தினுடைய உள் சுவரினுடைய ஆரோக்கியத்திற்கு பயன்படக்கூடியது மற்றும் இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் தடைப்படாமல் சீராக செயல்படுகிறது. பொட்டாசியம் மிக மிக அவசியம். எனவே பொட்டாசியம் அதில் இருக்குது. மேக்னீசியம் கிராம்ஸ் வராமல் பயன்படுது. அதே சமயம் அதாவது தசைகள் பிடிப்பு, தசை இறுக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு நியூட்ரிஷன் எதுனா இந்த மேக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் நமக்கு பயன் அதுலேருந்து கிடைக்கின்றது. இந்த கால்சியம் ரிச்சா இருக்கக்கூடிய சோர்ஸ்ல பால் தான் நம்ம முன்னணியில் இருக்கு. நிறைய பேர் பால் பயன்படுத்துறது இல்லை, பால் சாப்பிட விரும்புறது இல்லை. அவர்களுக்கு நீங்க இந்த பனை வெல்லம் அவ்வப்போது உணவுல நீங்க ஒரு எங்கெல்லாம் இனிப்பு பயன்படுத்தீங்களோ அங்கெல்லாம் இந்த கருப்பட்டியை பயன்படுத்தி கொண்டு வரலாம். ஜீரண மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடியது. கருப்பட்டியை கருப்பட்டியினால் ஆன பண்டங்களை நம்ம சேர்த்து கொண்டு வருவதன் மூலமாக மலம் இலக்கியாக செயல்படுகின்றது. இவ்வளவு நன்மைகள் இந்த கருப்பட்டிக்கு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ஒரு சில நோன் பெனிஃபிட்ஸ். இது இல்லாம ரெகுலரா பனை வெல்லம் பயன்படுத்துறவங்களுக்கு இது மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. குறிப்பா இம்யூன் சிஸ்டம்க்கு ஒரு அருமையான நியூட்ரிஷன் வந்து பனை வெல்லம். டீடாக்ஸ் பண்ணும், அதாவது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய ஒரு டீடாக்சிஃபையரா வந்து நொங்கும் பயன்படுத்தும், ஆனால் பயன்படுத்தலாம். ஆனால் நொங்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சீசன்ல தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் பனை வெல்லம் அப்படி இல்லை, எல்லா சீசன்லையும் நம்மளால வாங்கி கொள்ள முடியும். ஏன்னா ஒரு முறை தயாரிச்சுட்டா மார்க்கெட்ல கிடைக்கும், ரெகுலரா பயன் வாங்கி கொள்ள முடியும். எனவே பனை வெல்லம் ஒரு அருமையான வெள்ளை சர்க்கரைக்கான மாற்று. பனை வெல்லத்திலையும் சர்க்கரை தானே இருக்கு, அதுலயும் அதுலயும் இனிப்பா தான் இருக்கு, அதனால அதனாலையும் சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு நம்புறாங்க. வெள்ளை சர்க்கரை, ரிஃபைன்டு சர்க்கரையில இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ல ஒரு ஐந்து சதவீதம் கூட பனை வெல்லத்துல பயன்படுத்துறது கிடையாது. நீங்க பனை வெல்லம் தயாரிக்கின்ற இடங்கள்லயே கூட நீங்க போய் நேர்ல பார்த்து வாங்குற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனா ரிஃபைன்டு சுகர், வெள்ளை சர்க்கரை ஆலைக்கு யாரும் உள்ள விட மாட்டாங்க. உள்ள வந்து பார்த்து நீங்க சுத்தமான வெள்ளை சர்க்கரை வாங்கிக்கோங்க அப்படின்னு எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம என்ன பொருட்கள் சேர்க்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. எனவே பனை வெல்லம் நூறு சதவீதம் ஆரோக்கியமானது, தூய்மையானது, கலப்படமற்றது, அதுல எந்த மாற்றம் கிடையாது. எனவே பனை வெல்லம்